பெரிய ஆசைன்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எதை பற்றியுமே யோசிக்காமல் ஒரு நாளாச்சும் நிம்மதியாக தூங்கணுங்க. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நம்மள பல பேருக்கு அந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக போயிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய ஃப்ரெண்டு இல்லைன்னா நம்ம ரிலேட்டிவ் இல்லைன்னா நமக்கு ரொம்பவே பழகுனவங்க ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ கழிச்சு, அப்படி இல்லை ஒரு ஸ்கூல் ரீயூனியன் இல்லைன்னா ஒரு காலேஜ் ரீயூனியனில் நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போது நம்ம லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம ஃப்ரெண்டை நம்ம பார்த்ததுமே, எய்தர் he or she, பார்த்த உடனே என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன் லைஃப் வந்து சூப்பராக போயிட்டுருக்கா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எத்தனை பிள்ளைங்க, உனக்கு எத்தனை வீடு இருக்குது, என்ன பெரிய மேனேஜர் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே இந்த மாதிரி கேட்கணும்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் அவங்கள பார்த்தோமா, ஏன்னா நம்ம பல வருஷம் கழிச்சு நம்ம அவங்கள பார்க்குறோங்கும் போது அந்த லவ்வை கேரி பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்குங்கிறதுக்காக அவனும் அப்படி இருக்கணும்னு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அதனால அவன்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. என்ன மச்சான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அவன் முன் வந்து அவனா விருப்பப்பட்டு சொன்னால் அதை நம்ம தெரிஞ்சுப்போம். இல்லைன்னா நம்ம தெரிஞ்சிக்காமலே இருப்போம். அன்னைக்கு அந்த நான் பார்த்த நாளை நிம்மதியாக அவன் கூட சந்தோஷமாக கழிச்சிட்டு அவனுக்கு ஒரு குட் பை மச்சி, நம்ம மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவோம். சரிங்களா? Thank you.